ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் இன்று அக்ஷயத்ரிதியை பாண்டுரங்க சுவாமியினுடைய தரிசனமும் கோடி ஜென்ம புண்ணியம். திருமேனி பூர்த்தியா ஸ்வர்ண கவச்சம் சாத்திண்டு நீல பட்டு கட்டிண்டு காதுகள்ல மகர குண்டலங்களோடு ஸ்வர்ண பாண்டுரங்கன் அலங்காரம். குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் பூஜித்த உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணிக்கு ஸ்வர்ண புஷ்பத்தால விசேஷமான ஆராதனம் நடந்துருக்கு. குழந்தைகள் நாமாவளி வாசிக்க எம்பெருமானுடைய அந்த ஸ்வர்ண புஷ்ப ஆராதன தரிசனம் ரொம்ப விசேஷமானது. பாண்டுரங்கனையும் ருக்மணியையும் குருநாதரையும் நம் பரிபூர்ணமாக பிரார்த்தனை செய்வோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இந்த நிறைஞ்ச அக்ஷயத்ரிதியை நன்னாள் எல்லோரும் பரமக்ஷேமமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஜெய் குருஜி.
ஓம் சுரப்யை நம, ஓம் பரமாத்மிகம் ஹிரண்மயை நம, ஓம் லக்ஷ்மியை நம, ஓம் நித்யபுஷ்டாயை நம, ஓம் விபாவர்யை நம, ஓம் அதித்யை நம, ஓம் யை நம, ஓம் இந்துசீதலாயை நம, ஓம் இந்திராயை நம, ஓம் ஆஹ்லாதஜனன்யை நம, ஓம் புஷ்டியை நம, ஓம் சிவாயை நம, தாயை நம, ஓம் சிவாயை நம, ஓம் ஹிரண்மயை நம, ஓம் சமுத்திரதயனதனயாயை நம, ஓம் ஜயாயை நம, ஓம் மங்களாம் தேவ்யை நம, ஓம் விஷ்ணுபத்னியை நம, ஓம்.